வித்யாபதி
கோர்ட்ல இருக்கீங்க வித்யாபதி.
மிஸ்டர் வித்யாபதி
கோர்ட்ல தான் இருக்காரு. போட்டு கருப்பு கலர் கோட்ல தான் இருக்காரு. ஜிப்பாவை போட்டுக்கிறாரு.
கோர்ட்குள்ள இருக்கும்போது சைலண்டா இருக்கணும்னு பெரிய ஐயா சொல்லியிருக்காரு.
அப்ப நீயே சைலண்டா இரு.
Emotional damage.
நம்ம ஏன் இவகிட்ட பெருசா வச்சுக்கணும்? நீ ஒரு ரெண்டு வாரத்துக்கு முன்னாடி பாத்தீங்கன்னா நான் கொஞ்சம் பர்சனலா பேசிட்டு இருக்கேன்.
எழுந்து வெளியே அப்படிங்க போங்க. உங்க பர்சனல் யாரு கேட்டா?
அசிங்கப்பட்டான் ஆட்டோக்காரன்.
வழி விட்டு உட்காந்தா. சொல்வதெல்லாம் உண்மை.
நான் சொல்வதெல்லாம் உண்மை.
இந்த வழக்கில்
இந்த வழக்கில்
நான் சொல்வதெல்லாம் உண்மை.
இதுக்கு பருத்தி மூட்டை பேசாம குடோன்ல இருக்கலாமே.
இருக்கலாம். இவங்களுக்கு குடுக்குற சம்பளத்துக்கு என்ன வேலை வாங்குறதுன்னே தெரியலையே. அதான்
நீங்க வாங்க விக்ரம், நீங்க வாங்கன்னு கூப்பிட்டாரு. அவர் போகல. அது கூப்பிட்டு அவர் அந்த அடி அடிச்சாரு சார். காரணம் காரணம் எதிர்க்கட்சி தான் சார்.
அவர் கா பரோட்டா பார்சல் கட்டின மாதிரி இருக்குதுமா அவர் காது. என்ன ஆச்சு அவருக்கு?
எனக்கும் ஆசைதான், கலையெல்லாம் என்கரேஜ் பண்ணணும்.
கலை என்கரேஜ் பண்ண முடியாது.
நீ அழுகாத, எதுக்கு அழுகுறடி? அவன்
பாட்டு போட்ட உடனே இப்படி வந்துடும்.
என்னடா இது சின்ன குழந்தை ஜெட்டி மாட்டி விட்ட மாதிரி ஆட்டின்னு இருக்கிற?
இவர் வன்மத்தை கொட்டுறதுக்கு வியானா வியானா வியானான்னு சொல்லுவாரு. வியானா வியானா வியானா.
விஜய் சேதுபதி சார் வராரு, உங்ககிட்ட சொல்றாரு, நீங்க போறதுக்கு இப்ப இங்க இருக்கிறீங்களா அங்க இருக்கிறீங்களா உங்களை கேக்குறாரு. நீங்க என்ன சார் சொல்லுவீங்க?
அந்த ஹவுஸா எனக்கு எங்க இருந்தாலும் ஓகே சார்.
அப்ப வீட்டுல போய் இருந்து ரெண்டு என்ன பண்ணுவேன்?
நான் ஒருத்தனுக்காக பிறக்கப்பட்டவள்.
பா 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 பாரு. ஐயோ, அஞ்சு நாளைக்கு வாங்க எனக்கு சோறு.
டேய், என்னடா டயலாக் இது?
எதிரி நாட்டு மன்னருக்கு கேட்கும் அளவுக்கு நீங்கள் பேசுவீர்களாக.
கண்டிப்பாக மகாராணி.
முதலில் ஒரு ஒரு வேண்டுகோள், ஒரு வேண்டுகோள்.
அசிங்கப்படுத்துறேன்.
உங்கள் ஜாக்கெட்டின் கொக்கியை யாராவது போட சொல்லுங்க. வாசலிலே யமதர்மன் போட்டோவை மாட்டிருக்கும் உங்கள் அரசுக்கு
gana vinoth சாரும் வாட்டர்மெலன் ஸ்டார் டாக்டர் டி திவாகரும் நாங்க ரெண்டு பேரும் இணைந்து தனுஷனா பேசின ஒரு சின்ன டயலாக் பண்ணி காட்ட போறோம். ஓகேங்களா?
இன்னைக்கு என்னெல்லாம் பண்ண போறாரோ.
ஏய் மச்சான், அப்படிலாம் இல்லடா. யாரா சொன்னது? உண்மையிலே பைத்தியம் தானா நீ?
இன்னும் என்ன நீ பைத்தியக்காரனாவே நினைச்சிட்டு இருக்கிறல?
சார் சீரியஸா பேசுங்க.
சத்தியமா சார், பைத்தியம் தானா பைத்தியம் தானான்னு சொல்லணும்.
அப்படி சொல்லக்கூடாது.
ஒரு மனுஷனுக்கு வாழ்க்கையில கஷ்டம் வரலாம்.
வாழ்க்கையே கஷ்டமா இருந்தா
கையில தான் பதில்.
அந்த பதிலுக்கே காசு இல்லைன்னா
அப்ப ஏடிஎம்ல எத்தனை வருவேன்?
பிறமொழி பாடல்கள், கடவுள் பாடல்கள் இந்த மாதிரி எல்லாம் பாடக்கூடாது, ரெஃபரன்ஸ் இருக்கக்கூடாதுன்னு உங்க எல்லாருக்கும் தெரியும்ல.
பிக் பாஸ், இப்ப அவங்க ஆடுறது என்ன பாட்டு பிக் பாஸ்?
நீங்க பார்த்து சொல்லுங்க பிக் பாஸ். டாக்டர் என்ன சொன்னாரு?
டாக்டர் வந்து ஐஸ் பேக் வைக்க சொன்னார்.
சத்தமா சத்தமா சத்தமா.
ஐஸ் பேக் வைக்க சொன்னார்ப்பா.
சரி, நீங்க டாக்டர் கிட்ட என்ன சொன்னீங்க?
சார் எல்லாமே என்ன ஆச்சுன்னு கேட்டாரு. எனக்கு எதுவுமே அவளை நானே தான் எல்லாம் பண்ணிக்கிறேன்.
டாக்டர் டு வினோத், கை என்ன ஆச்சு? வினோத் டு டாக்டர், கொஞ்சம் வீக் இருக்கு டாக்டர், விட்டா அதுவே சரியாயிடும். சரி, டாக்டர் டு வினோத், நீங்க போகலாம். டாக்டர், அந்த ஸ்ப்ரே இருக்குல்ல, ரிஸ்ட்ல அடிங்க. இதோ இந்த விரல் இருக்கு, அதுல அடிங்க. ரெண்டாவது விரல் அடிங்க. அது ரிலாக்ஸன் ஸ்ப்ரேவா இல்ல டியோட்ரன் ஸ்ப்ரேவானே எனக்கே கன்ஃபியூஷன் ஆயிடுச்சு. டாக்டர் டு வினோத், இது வீங்கி இருக்குல்ல? வினோத் டு டாக்டர், அது ஒண்ணும் இல்ல டாக்டர், ரெண்டு மூணு நாள்ல சரியாயிடும்.
எங்க அப்பா வேற இறந்துட்டாராம்.
யாரு?
எங்க அப்பா.
எங்க சொன்னாங்க?
தொண்ணூத்தாறுல இறந்தாரு.
ஓ சாமி, வேற.
ஆனா நீ சொல்லு எயிட்டி ஃபைவ் கூட சொல்ல, இருந்தாலும் அப்பதான் உங்ககிட்ட வரமாட்டான்.
அது இப்ப வர்றது இல்லல்ல, அதனாலதான். பெரிய பொண்ணுன்னா அவருக்கு அவருக்கு சின்ன பொண்ணா வேணுமா? போலீஸ்ட்ட போக போற ஒரு நாள். இன்னும் சின்னதா கேட்டீங்கன்னா ஜெயிலு தான்.
கொஞ்ச நேரம் அந்த பக்கம்
உங்களுக்கெல்லாம் விசுவாசம் என்ற வார்த்தைக்கு பொருள் தெரியுமோ? உங்களுக்கெல்லாம் விசுவாசம் என்றால் என்னவென்று தெரியுமோ?
அஜித் படம் என்று கூறுங்கள்.